ஹலோ எவ்ரிவான், இன்றைக்கி என்ன ஸ்பெஷல்னால் மீன் குழம்பு. இப்போ நான் கடாயில் வந்து ஆயில் ஊற்றிருக்கேன். இது ஹீட் ஆனதும் வெந்தயம் சோம்பு வந்து போடலாம். ஹீட் ஆகிடுச்சு. இப்போ நான் இதை ஆட் பண்ணிக்கிறேன். 2 ஆனியனை நான் சாப் பண்ணியிருக்கேன், இதை ஆட் பண்ணிக்கலாம். ஆனியன் நல்லா பிங்க் கலரில் ஃப்ரை ஆகிடுச்சு. இந்த டைமில் நான் 4 தக்காளி ஒரு வெங்காயத்தை பிளெண்ட் பண்ணி வச்சுருக்கேன். இதை நான் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த டைமில் கொஞ்சம் நான் வாட்டர் ஆட் பண்ணிக்கிறேன். நான் வாட்டர் கொஞ்சம் ஆட் பண்ணிட்டேன். இந்த டைமில் புளி தண்ணி வந்து இதில் நான் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த டைமில் நான் மசாலா ஆட் பண்ணிடுறேன். மீன் மசாலா, மிளகாத்தூள், கல் உப்பு, இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா கொதிக்குது. இந்த டைமில் நான் 2 பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கிறேன். அப்படியே ஒரு முருங்கைக்காவை நான் வெட்டி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா கொதிச்சிச்சு. இந்த டைமில் நான் மல்லியை வந்து இதில் ஆட் பண்ணிக்கிறேன். இந்த டைமில் நம்ம மீன் போட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா வேகட்டும். நான் வெந்ததுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். ஃபைனலி மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. செம்மையாக இருக்குது. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நான் போடுற எல்லா வீடியோவும் வரும். பாய்.